இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ் வந்து அங்கே உள்ள மக்களை டென்ட்ல பாம்பு போட்டு குழந்தைகள்லாம் தீஞ்சு போய் மக்கள்லாம் ரொம்ப படுகொலை செய்யப்பட்டாங்க. 40க்கும் மேற்பட்ட மக்கள் இருந்தாங்க. ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து இணையத்துல வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க இந்த ஒரு விஷயத்த?
இஸ்ரேல் இராணுவம் அப்படி தண்ணி கொடுக்கறதுக்காக அதை தடுத்து நிறுத்துறாங்க, உணவு பொட்டலம் போகாம தடுத்து நிறுத்துறாங்க. அப்படி உங்களுக்கு வந்து நிவாரண பணிகளில் ஈடுபட்டிருந்த 190 ஐநா ஊழியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
அதுல இந்தியர்களும் இருக்காங்க.
அதில் இந்தியர்களும் இருக்கிறாங்க. 2600 கோடி டாலர் அளவுக்கான இராணுவ உதவி உபகரணங்கள், இராணுவ ஆயுதங்கள் மற்றதெல்லாம் வந்து அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. கேவலம் என்னன்னா, இந்திய அரசாங்கம் சொல்லப்போன உலகத்துல ஐரோப்பிய நாடுகளில் தான் அந்த நாட்டை சார்ந்த மக்கள் வந்து இஸ்ரேலை கண்டிச்சு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே ஆமா, அந்த பகுதியில் கூடிய மற்ற மற்ற அரசுகள் அந்த மக்கள் தன்னுடைய ஆதிக்கத்தை வச்சிருக்கிறதுக்காக இஸ்ரேல் அரசாங்கத்தை, இஸ்ரேலை வந்து அமெரிக்கா வந்து ஒரு அடியாள் மாதிரி பயன்படுத்துது.
இப்போ ஸ்பெயின் கூட அங்கீகரிச்சிருக்காங்க.
அதுக்காக தான் அவங்க
சவுத் ஏசியாவில் உள்ள கண்ட்ரீஸ்ல உள்ள மக்களோட மனநிலை எந்த மாதிரி மாறிடுச்சுன்னா, அவங்கள வந்து டேரக்டா நம்ம அட்டாக் பண்ண முடியாது, அதனால அங்க உள்ள இஸ்ரேலி ப்ராடக்ட்ஸை நம்ம வந்து பாய்காட் பண்ணலாம். ஒரு சில கடைகள்ல வந்து பெப்சி, கோக் போன்ற ப்ராடக்ட்ஸை வாங்குறதை நிறுத்துறாங்க. இதெல்லாம் வந்து எந்த வகையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
இஸ்ரேலுக்கு எதிராக பல வடிவங்களில் ஆதரவு இயக்கம் நடத்துவது வந்து நல்லதுதான். ஆனா பிரதானமானது என்னன்னு சொல்லி சொன்னா,
வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர் G.ராமகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லது.
கொஞ்ச நாளாவே வந்து அந்த போர் சூழல் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனுக்கும் நடுவில். குறிப்பாக சொல்ல போனால் அந்த ரஃபா பகுதியில், கசால உள்ள ரஃபா பகுதியில் வந்து அகதிகளாக மக்கள் வந்து டென்ட்ல வாழ்ந்து வராங்க. எந்த ஒரு போர் சூழல்லையுமே வந்து அகதிகளாக வாழ்ந்து வரும் மக்கள், அப்புறம் டென்ட்ல வாழும் மக்கள், மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மக்கள் யாருமே வந்து அட்டாக் பண்ணக்கூடாதுன்றது யூஎன் ரெசல்யூஷன் படி ஒரு ரூல். ஆனால் வந்து இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ் வந்து அங்கே உள்ள மக்களை டென்ட்ல பாம்பு போட்டு குழந்தைகள்லாம் தீஞ்சு போய் மக்கள்லாம் ரொம்ப படுகொலை செய்யப்பட்டாங்க. 40க்கும் மேற்பட்ட மக்கள் இருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து இணையத்துல வந்து பரப்பிட்டு இருந்தாங்க. செலிபிரிட்டிஸும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, போட்டிருப்பாங்க, உங்களை மாதிரி அரசியல் தலைவர்கள். நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க இந்த ஒரு விஷயத்த?
கடந்த அக்டோபர் மாதம் துவங்கி கிட்டத்தட்ட ஒரு 8 மாசமா இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன மக்கள் மீது தொடுத்த தாக்குதலில் கிட்டத்தட்ட ஒரு 40,000 பாலஸ்தீன மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. 10,000 பேர் மிஸ்ஸிங், கண்டுபிடிக்க முடியல.
கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் பேர் தங்களுடைய வாழ்விடத்திலிருந்து வீடுகளிலிருந்து இஸ்ரேல் தாக்குதலால் அவங்க இடம்பெயர்ந்து வேறு இடத்துக்கு போக வேண்டிய கட்டாயத்தை உருவாக்கிட்டாங்க. மருத்துவமனைகள் தகர்க்கப்பட்டிருக்கு, பள்ளிக்கூடங்கள் தகர்க்கப்பட்டிருக்கு, தொழிற்சாலைகள் தகர்க்கப்பட்டிருக்கு. இப்படி படுகொலைகள் நடந்திருக்கு. அந்த கொல்லப்பட்ட 40,000 பேரில் பெரும்பகுதியினர் பெண்கள், குழந்தைகள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ குறிப்பாக ரஃபாவில் இருக்கக்கூடிய ஒரு 15 லட்சம் பேரில் ஒரு 8 லட்சம் பேர் வந்து அந்த அவங்க வந்து இப்போ 8 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க 15 லட்சம் பேரில். மிச்சவங்கெல்லாம் வந்து காசாவுக்கு ரஃபா மீது இஸ்ரேல் தாக்குதல் வந்த உடனே காசாவுக்கு போயிட்டாங்க. அந்த 8 லட்சம் பேர் இருக்காங்கன்னா அவங்க அந்த அந்த ரஃபா பகுதி இப்போ வந்து இஸ்ரேல் வந்து தாக்கிட்டு இருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி ஒரு தாக்குதலில் வந்து ஒரு கிட்டத்தட்ட 35 பேர் 46 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக அவங்க வாழ்விடத்திலிருந்து இது மாதிரி இஸ்ரேல் தாக்குதல் தங்க பாதுகாத்து கொள்வதற்காக நீங்கள் வந்து சில முகாம்களுக்கு போயிருக்காங்கன்னா அந்த முகாம்களையும் உங்களுக்கு வந்து அந்த முகாம்களையும் குண்டு போட்டு தாக்கிட்டு இருக்கிறாங்க. குழந்தைகள், பெண்கள் ரொம்ப மோசம். அதற்கு மேலாக இப்படி ரஃபா பகுதியில் அல்லது காசா பகுதியில் தங்கி இருக்கிறவங்களுக்கு, வாழ்விடத்திலிருந்து வெளியே போனவங்களுக்கு, அது வாழ்விடத்திலே உங்களுக்கு எல்லாம் அந்த அடிப்படை வசதிகள்லாம் வந்து தகர்க்கப்பட்ட பின்னணியில் ஐநா மன்றத்தின் சார்பாக சில நிவாரண உதவி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. தண்ணி கொடுக்குறாங்க, உணவுப் பொருட்களை கொடுக்குறாங்க. ஆனால் இஸ்ரேல் இராணுவம் அப்படி தண்ணி கொடுக்கறதுக்காக அதை தடுத்து நிறுத்துறாங்க, உணவு பொட்டலம் போகாமல் தடுத்து நிறுத்துறாங்க. அப்படி உங்களுக்கு வந்து நிவாரண பணிகளில் ஈடுபட்டிருந்த 190 ஐநா ஊழியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
அதுல இந்தியர்களும் இருக்காங்க.
அதில் இந்தியர்களும் இருக்கிறாங்க. ரொம்ப மோசமான ஒரு சொல்லப்போனால் ஒரு இன அழிப்பு யுத்தத்தை இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கு. சமீபத்தில் பல்வேறு நாடுகள், கிட்டத்தட்ட 143 நாடுகள் ஐநா மன்றத்தில் பாலஸ்தீனத்தை வந்து ஒரு நிரந்தரமான ஒரு மெம்பராக ஆக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சாங்க. ஆனால் அமெரிக்கா வந்து வீட்டோ பண்ணிடுச்சு. இப்போ வந்து ஐநா மன்றத்தில் வந்து பாலஸ்தீன் வந்து ஒரு அப்சர்வராக தான் இருக்கிறாங்க, நிரந்தர உறுப்பினராக இல்லை. அமெரிக்கா பொறுத்தவரையில் ஒரு புறத்தில் பீஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்களே ஒழிய, சமீபத்தில் கூட கிட்டத்தட்ட ஒரு $26 பில்லியன் 2600 கோடி டாலர் அளவுக்கான இராணுவ உதவி உபகரணங்கள், இராணுவ ஆயுதங்கள் மற்றதெல்லாம் வந்து அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு.
கேவலம் என்னன்னா, இந்திய அரசாங்கம் ஒரு 27 டன் எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல்ஸ், வெடிமருந்துகளுக்கான 27 டன் வெடிமருந்துகள் இங்கேருந்து கப்பலில் சென்னையிலேருந்து தான் துறைமுகத்தில் இஸ்ரேலுக்கு அனுப்புனாங்க. அது ஸ்பெயின் வழியாக போகும்பொழுது ஸ்பெயினை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து இந்த இஸ்ரேலுக்கு இந்திய அரசாங்கம் அந்த இராணுவ தளவாடங்கள் இந்த வெடிமருந்து பொருட்கள் கொடுத்து அனுப்பிச்சாங்க பாருங்க, அதை வந்து தடுத்துட்டாங்க, ஸ்பெயின் வந்து அனுப்பலை. அப்போ எதுக்கு இந்திய அரசாங்கம் வந்து இஸ்ரேலுக்கு உதவி செய்யணும்? ஆரம்பத்தில் இந்த பிரச்சனை யுத்தம் உருவான உடனே மோடி வந்து அந்த இஸ்ரேல் அதிபர் நேத்தன்யாகு ஃபோன் பண்ணி நான் உங்களோடு இருக்கேன்னு சொன்னார். நீ உலகத்தில் எல்லா நாடுகளும், நீங்கள் அமெரிக்கா உள்ளிட்ட அமெரிக்கா தவிர அமெரிக்கா சில நாடுகள் எல்லா நாடுகளும் வந்து இஸ்ரேலை கண்டிச்சிருக்கிறாங்க. அமெரிக்காவில் எல்லா பல்கலைக்கழகங்களும் மாணவர்கள் வந்து நீ இஸ்ரேல் பேலஸ்தீனத்தை மக்கள் பேலஸ்தீனை தாக்காத, அந்த மக்களை கொல்லாத, இஸ்ரேலுக்கு இராணுவ உதவி செய்யாத என்று அமெரிக்கா அங்கே பல்கலைக்கழகங்கள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து குறிப்பாக இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு பாலஸ்தீனத்தில் வந்து அதில் ஒரு பகுதி யூதர்கள் தனி நாடு உருவானதை ஆனால் காந்திஜியே ஏற்றுக்கலை, கண்டிச்சார். இன்னைக்கு வந்து அந்த பாலஸ்தீன மக்களுக்கு அந்த மக்களே அழிக்கிறது, அவங்களுக்கு ஒரு நாடற்றவர்கள் ஆக்கிறது என்ற முயற்சியில வந்து இஸ்ரேலை வந்து கொடூரமாக தாக்குதல் தொடுத்துக்கிட்டு இருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் தலைமை குழு சார்பாக நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் எல்லா இடங்கள்லையும் பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் தொடுத்திருக்கக்கூடிய தாக்குதலை கண்டிப்பதோடு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவி செய்யக்கூடாது, இந்திய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு இராணுவ உதவி செய்யக்கூடாது, இப்படி உங்களுக்கு வந்து அமெரிக்க அரசாங்கத்தை கண்டிச்சும் இந்தியா வந்து இஸ்ரேல் இராணுவ உதவி செய்யக்கூடாதுன்னு வலியுறுத்தியும் இந்தியா முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது முடிவெடுத்து வரக்கூடிய 2ஆம் தேதி தமிழ்நாட்டில் மாவட்ட தலைநகரம் நடக்கிறோம். இந்த மாவட்ட தலைநகரங்களில் அத்தகைய ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள் மற்றும் ஜனநாயக கட்சிகளுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நாங்கள் வந்து வேண்டுகோள் விடுக்க இருக்கிறோம். அநேகமாக சமீப காலத்தில் இப்படி மோசமான தாக்குதல் என்பது இஸ்ரேல் பாலஸ்தீன மக்கள் தொடுத்திருக்கும் போது கண்டிக்கத்தக்கது மட்டுமில்லை, அது ஒரு மோசமான இது. பல தென்னாப்பிரிக்கா சார்பாக அவங்களுக்கு வந்து இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன மக்களை தாக்குறத அது வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் வந்து சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்குலையும் வந்து அந்த நீதிபதி வந்து இஸ்ரேலை கண்டிச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அந்த அடிப்படையில் தான் வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக இயக்கம் நடத்துறதுக்கு.
ஓகே ஓகே. ஸோ இப்போ வந்து இஸ்ரேலுக்கு எதிரான இந்த நடவடிக்கையை வந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்குது. ஆனால் வந்து கார்ல் மார்க்ஸை முதன்மைப்படுத்திய ஒரு இயக்கம், அவர் வந்து ஒரு யூத குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்ற பட்சத்தில் அவரும் இதே முடிவை எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இது யூதர் எதிர்ப்பண்பு பிரச்சனை அல்ல.
ம்.
நீ வந்து இதில் ஜெர்மனியில் யூதர்களை தேடி லட்சக்கணக்கான யூதர்களை வந்து ஹிட்லர் வந்து கொன்று குவிச்சான்.
நோபல் பரிசு பெற்ற ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஹிட்லர் வந்து யூதர்களை தேடி தேடி கொண்டுகிட்டு இருக்கிறப்ப தப்பிச்சு அமெரிக்காவுக்கு போனவர் தான். இது வந்து யூதர்களுக்கு எதிரானது அல்ல. இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனுக்கு ஒரு நாடு இருக்கக்கூடாது அழிக்கிற பாருங்க, அது இஸ்ரேல் அரசாங்கத்தினுடைய அந்த யுத்தம் போர் இன அழிப்பு யுத்தம் நடத்திட்டு இருக்காங்க பாருங்க. இஸ்ரேல் அரசாங்கத்தை கண்டிச்சு தான் நம்ம வந்து போராட்டத்தை நடத்துகிற மொழிய அந்த யூதர்கள் என்று அந்த பிரச்சனைக்காக அல்ல. யூதர்களா ஜெர்மனியர்களா மற்றவர்களா இது பிரச்சனையே அல்ல.
கண்டிப்பா. ஸோ இன்னொரு ஒரு விஷயம் வந்து குறிப்பா வந்து இங்க உள்ள வலதுசாரியில உள்ள இயக்கங்கள் அதிகமா பேர் சொல்றது வந்து இஸ்ரேல் கூட ஏன் இந்தியா நிக்குதுன்னா, இந்த போர் வந்து இப்ப தொடங்கல, அக்டோபர் 7ஆம் தேதி தான் தொடங்குனது, இவங்க ஆரம்பிச்சாங்க, அதனால இவங்களும் வந்து அட்டாக் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வலியுறுத்திட்டு வராங்க. அதாவது பாலஸ்தீனர்கள் கொல்லப்படுவதை நியாயப்படுத்துற மாதிரியான வார்த்தைகள்லாம் வருது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
தவறானது அது. அதாவது வந்து பாலஸ்தீன மக்கள் இருக்கக்கூடிய அந்த காசா மற்ற பகுதிகளில் இஸ்ரேலி மக்களை கூடுதலாக குடியமர்த்தக்கூடிய அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு பகுதி கூட ஆக்கியபை பண்ணிட்டாங்க. உங்களுக்கு வந்து இஸ்ரேலில் வந்து முக்கியமான சில ஆன்மீக அந்த தளங்கள் இருக்கு, ஜெருசலேம் இருக்கு.
ஜெருசலம்,
அதே மாதிரி உங்களுக்கு வந்து இஸ்லாமிய அதாவது மெக்காவுக்கும் மதீனாவுக்கு அடுத்ததாக இன்னொரு உங்களுக்கு வந்து அது முக்கியமான அந்த ஆன்மீக இஸ்லாமியர்களுக்கான இது இருக்குது.
அலெக்சா.
ஆகவே அதை பூரா உங்களுக்கு வந்து ஆக்கிரமிச்சு இருக்கக்கூடிய மோசமான வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பாலஸ்தீன் மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் இஸ்ரேல் குடியமர்த்தக்கூடிய மோசமான செஞ்சுட்டு இருந்தாங்க பாருங்க. அதனோட ரியாக்ஷன் தான் உங்களுக்கு வந்து அந்த ஹமாஸ் தாக்குனாங்க ஒழிய அதுதான் காரணம் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட அநேகமாக எப்பொழுது இஸ்ரேல் நாடு உருவாக்கப்பட்டதோ அன்றையிலிருந்தே பாலஸ்தீன மக்கள் மீது தாக்கல் வந்து தொடர்ந்து நீடிச்சுட்டு இருக்கு. இப்போ அது மோசமாயிருக்கு.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து வெளிநாட்டு ஊடகங்கள்ல வந்து இஸ்ரேல் சொல்றதுதான் செய்தி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஆரம்ப கட்டத்துல இருந்து பார்த்திருப்போம். அக்டோபர் 7 முதல் அந்த அட்ராசிட்டி ப்ரொபகண்டா அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்திருப்போம். என்னன்னா ஃபேக் நியூஸ் அதிகமா பரப்பி, அதாவது பாலஸ்தீனர்களால வந்து ஹமாஸ்னால 8 குழந்தைகள் வந்து கருகி இறந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கடைசியில பார்த்தா அது ஏஐ ஜென்ரேட்டட் போட்டோ, அது உண்மையான போட்டோ கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அவங்களே அந்த பெண்ணே வந்து ஹாஸ்பிட்டல்ல வாக்குமூலம் கொடுத்தாங்க, நான் கற்பழிக்கப்படல, நான் சேஃபா தான் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி இஸ்ரேலிகளால் பரப்பப்படும் இந்த நியூஸ் வந்து ஒவ்வொரு நாட்டோட ஹெட்லைன்ஸா மாறினதுக்கு அப்புறம் இவங்களுக்கு என்ன வேணா நடக்கலாம், இவங்களுக்கு இது தேவைதான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் மாறி கடைசியில ஃபேக் நியூஸ்ன்னு கண்டுபிடிச்சாலுமே அது அந்த அளவுக்கு பரப்பப்படல. உண்மையா அந்த ஃபேக் நியூஸ் பரவுன அளவுக்கு அந்த ஃபேக் நியூஸ் டீகோட் பண்ண விஷயம் நிறைய பேருக்கு போய் சேரல அப்படின்றது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஷார்ட் கம்மிங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் இஸ்ரேல் வந்து ஒரு ஃபேக் நியூஸை உலகம் முழுவதும் பரப்புனாங்கன்றது உண்மை. ஆனால் முழுமையாக அவங்களுடைய பாலஸ்தீன மக்களை தாக்குவது, இன அழிப்பு யுத்தம், அதை வந்து அவங்க முழுமையாக மறைக்க முடியல. இன்னைக்கு வந்து சொல்லப்போன உலகத்தில் ஐரோப்பிய நாடுகளில் தான் அந்த நாட்டை சார்ந்த மக்கள் வந்து இஸ்ரேலை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே ஆமாம், அது ஸ்பெயின் வந்து யூரோப்பியன் யூனியனில் இருக்கிறாங்க.
இப்போ ஸ்பெயின் கூட அங்கீகரிச்சிருக்காங்க. கரெக்ட்.
இப்போ நீங்கள் வந்து அந்த ஐநா மன்றத்தில் பாலஸ்தீனத்தை வந்து ஒரு நிரந்தர உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று கொண்டு வந்த தீர்மானத்தை பிரான்ஸ் ஆதரிச்சிருக்கு.
கண்டிப்பா.
ஆகவே ஐரோப்பிய நாடுகள் ஒரு பகுதி நாடுகள் வந்து இஸ்ரேலை கண்டிச்சிருக்கிறாங்க. அதுல மோசமானது அமெரிக்கா தான் வந்து முழுக்க முழுக்க ஒரு புறத்தை இராணுவ ஆயுதத்தை இஸ்ரேலுக்கு சப்ளை பண்ணிக்கிட்டே, அது என்ன காரணம்னு சொன்னா, மேற்காசிய அந்த பகுதியில் வந்து இஸ்ரேலை அந்த பகுதியில் கூடிய மற்ற மற்ற அரசுகள் அந்த மக்கள் தன்னுடைய ஆதிக்கத்தை வச்சிருக்கிறதுக்காக இஸ்ரேல் அரசாங்கத்தை, இஸ்ரேலை வந்து அமெரிக்கா வந்து ஒரு அடியாள் மாதிரி பயன்படுத்துது. அதுக்காக தான் உங்களுக்கு இஸ்ரேலுக்கு முழுக்க முழுக்க அவங்க உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஓகே. இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சார், இந்த ஒரு இடத்துல வந்து எந்த ஒரு நாட்டில் உள்ள மக்களுக்குமே அந்த ஆதங்கம் இருக்கும், மக்கள் கொல்லப்படுறாங்களே, அப்பாவி மக்கள் கொல்லப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து குறிப்பா இந்தியாவில் உள்ள சவுத் ஏசியாவில் உள்ள கண்ட்ரீஸ்ல உள்ள மக்களோட மனநிலை எந்த மாதிரி மாறிடுச்சுன்னா, அவங்கள வந்து டேரக்டா நம்ம அட்டாக் பண்ண முடியாது, அதனால அங்க உள்ள இஸ்ரேலி ப்ராடக்ட்ஸை நம்ம வந்து பாய்காட் பண்ணலாம், அதை வந்து நம்ம வாங்காம தவிர்க்கலாம், அதனால வந்து அவங்களுக்கு போகக்கூடிய நிதிகள் வந்து குறையும் அப்படின்ற மாதிரி இப்போ இந்தியாவில் வந்து ஒரு சில கடைகள்ல வந்து பெப்சி, கோக் போன்ற ப்ராடக்ட்ஸை வாங்குறதை நிறுத்துறாங்க. இதெல்லாம் வந்து எந்த வகையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க இஸ்ரேலிய நாட்டுக்கோ சரி, அந்த பாதுகாப்பு படைக்கோ சரி?
ஆனால் இஸ்ரேல் பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேல் தொடுக்கக்கூடிய தாக்குதலை கண்டிக்கிறது, இஸ்ரேலுக்கு எதிராக பல வடிவங்களில் ஆதரவு இயக்கம் நடத்துவது வந்து நல்லது தான். ஆனால் பிரதானமானது என்னன்னு சொல்லி சொன்னால், அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு இராணுவ உதவி செய்து நிறுத்தணும்,
ம்.
அந்த நிதி உதவி செய்து நிறுத்தணும். ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலை ஆதரிக்க கூடாது.
ம்.
அப்படிப்பட்ட நிலைப்பாடு எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன மக்கள் தடுத்து நிறுத்த முடியும். ஒரு அதற்கான ஒரு ஒரு உலக அளவில் உங்களுக்கு வந்து ஒரு கருத்தொற்றுமை உருவாக்குற முயற்சி நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே நீங்கள் வந்து அதாவது 60களில் 70களில் அமெரிக்கா வந்து வியட்நாமை தாக்குச்சு.
ம்.
பிரெஞ்சினுடைய காலின் ஆதிக்கத்திலிருந்து வியட்நாம் விடுதலை பெற்று ஹோசிமின் தலைமையில் ஒரு சுதந்திர சோசலிச நாடாக உருவாக்கப்பட்ட போது திடீர்னு அமெரிக்கா தலையிட்டு வியட்நாம் ஒரு பகுதியை ஆக்கிரமித்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தெற்கு வியட்நாம்னு ஒரு அரசாங்கத்தை, பொம்மை அரசாங்கத்தை உருவாக்குனாங்க. ஒரு அமெரிக்க இராணுவமே வியட்நாமில் இருந்தது, அதை எதிர்த்து யுத்தம் நடந்துகிட்டு இருந்தது.
ஆமா,
ஆகவே நேரடியாக அமெரிக்க இராணுவமே வியட்நாமில் இறங்கி அந்த வியட்நாமில் ஒரு பகுதியை தன் கட்டுப்பாட்டில் வச்சு அந்த வியட்நாம் மீண்டும் கைப்பற்றி அதை வந்து ஒரு காலனியாக ஆக்குவது அமெரிக்கா முயற்சி எடுத்தது. ஆனால் அந்த வியட்நாம் மக்கள் கொரில்லா யுத்தம் நடத்தி அமெரிக்கா விரட்டி அடிச்சாங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு நீ அன்னைக்கு வியட்நாமை தாக்குன, அது காலனி ஆக்குறது முயற்சி பண்ண என்று உங்களுக்கு வந்து அமெரிக்காவிலே பிரம்மாண்டமான இயக்கம் நடந்தது. அப்படிப்பட்ட உலகம் முழுவதும் அந்த இஸ்ரேலுக்கு எதிராக அமெரிக்க அரசு இஸ்ரேல் உதவி செய்வதற்கு எதிராக ஒரு உலகளவில் மகத்தான இயக்கத்தை நடத்தி அப்படிதான் நிர்பந்தம் கொடுத்தா இஸ்ரேல் தாக்குதலை தடுத்து நிறுத்த முடியும்.
இது வந்து ஓகே ஓகே.
அப்படிப்பட்ட இயக்கம் நடந்துகிட்டு இருக்கு.
இது வந்து தேவையில்லாததுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தேவையில்லாத இதில் அந்தந்த, அதாவது நீங்க இஸ்ரேலை கண்டிச்சு பல வடிவங்களை இயக்கங்களை வந்து நடந்து அந்த அடிப்படையில் நடத்துறாங்க.
இந்த
அது மட்டுமே போதாதுன்றதை நான் சொல்ல வரேன்.
ஓகே ஓகே. இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய தோழர் G.ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி.